ஆனால் ஒரு கூழ் சாப்பிட ஒரு சூப்பரான இடத்துக்கு வந்திருக்கோம்.
Parambariya Unavagam கூழ் ஐட்டம் தான் நான் பண்ணுறேன். நான் ராகி, கம்பு, சோளம், திணை நாலு ஐட்டம் எல்லாம் மிக்சிங்குண்ணா.
ஓகே
நூறு ரூபாய்க்கு கொடுக்குறேன்னா இருபது வகையான சைடிஷ் கொடுக்குறேன்னா.
நானும் ஹோட்டல் வச்சுருக்கேன். நான் காலையிலேருந்து கூழ் தான் குடிச்சிட்டு இருக்கேன்.
எல்லா கடையோட நான் எங் எப்பவுமே ரெகுலராக அங்கே தான் வந்து சாப்பிடுவேன்.
ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா சைடிஷ் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது, தரமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும். அவர் கொடுக்குறதே வந்து ஹைஜீனிக்காக தான் இருக்கும். அவர்
கூழ் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கருவாட்டு துவையல், அப்புறம் அந்த வத்தல், மற்ற இந்த ஊறுகாய் வகைங்க எல்லாமே டேஸ்ட்டாக இருக்கும்.
வயிற்றுக்கு எதுவுமே பிரச்சனை வராமல் தரமான சைட் டிஷ்ஷு, தரமான பொருள் கொடுக்கும்.
என்ன வேணுமோ வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி ஹைஜீனிக்காக தான் நம்ம முன்னாடி தான் செய்வார்.
நான்லாம் இப்படி சாப்பிடக்கூடிய ஆளே இல்லை. ஸோ பிரியாணி, ஃப்ரைட் ரைஸு, அந்த மாதிரி ஃபாஸ்ட் ஃபுட்டுன்னு ஓடிட்டே இருந்த காலத்தில் இப்படி ஒரு இயற்கையான உணவை வந்து சாப்பிட வைக்கிறாரு. நல்லா இருக்கு.
idea mani, உங்களை தவிர நான் வேற யாருக்கிட்ட போறது?
வீடியோ போய் பாருங்க,
அப்புறம் இந்த idea mani பத்தி தெரிஞ்சுக்குவீங்க அப்படிங்கிறீங்க.
ஹலோ மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டைட்டிலும் தமிழும் பார்த்துட்டு வந்துடுவீங்க. மார்னிங்கே நான் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நிறைய டிஃபன் ஐட்டம்லாம் பண்ணியிருப்போம். ஆனால் ஒரு கூழ் சாப்பிட ஒரு சூப்பரான இடத்துக்கு வந்திருக்கோம். கடையோட பேரை பார்த்தீங்கன்னா Parambariya உணவகம்ட்டு. இந்த கூழ் கடையை பார்த்து நிறைய பேர் எனக்கு சஜஷன் பண்ணியிருக்காங்க, நல்லாயிருக்கும் பண்ணுங்க ப்ரோ, அது ecr ஓஎம்ஆர்லாம் இருந்துட்டு நீங்கள் இந்த கூழ் கடை பண்ணலாம்னா எப்படின்னு சொல்லி எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. ஒரு மூணு வகையான கூழை மிக்சிங் பண்ணி இந்த மோர், ராகி, கேழ்வரகு, கம்பு இதெல்லாம் மிக்சிங் பண்ணி மோரோட அழித்து கூழ் கொடுக்குறாரு. இவர் வைக்கிற சைடிஷுங்க பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு மூலிகை சம்மந்தப்பட்ட சைடிஷாக வச்சுட்டு இருக்காரு. துவையல்லையும் சரி, அந்த புதினா துவையல்ல இவரே ஹோம்மேடாக அரைக்கிற துவையல் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. கூழும் பார்த்தீங்கன்னா இருபது ரூபா அந்த ரேட்டில் தான் கொடுத்துட்டு இருக்காரு. ஒரு காலையிலேயே ஒரு ஹைஜீனிக்கான ஒரு ஹெல்த்தியான விஷயத்த சாப்பிடலாம் தான் நான் இந்த கடைக்கு வந்திருக்கேன், கூழ் கடைக்கு. சரி, வேறு என்னன்னாலும் பண்ணுற அண்ணன்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேண்ணா.
நான் நம்ம கடை பேர் என்ன, நம்ம கடை எங்கண்ணா இருக்கு?
omr ரோட்டில் Parambariya Unavagam கூழ் ஐட்டம் தான் நான் பண்ணுறேன். நான் நல்லா ஒரு ஆறு வருஷமாக பண்ணிட்டு இருக்கேன். நான் ராகி, கம்பு, சோளம், திணை.
பார்க்கலாமா?
ஆ வாங்கண்ணா.
இது என்ன கூழ்னா?
ராகி, கம்பு, சோளம், திணை நாலு ஐட்டம் எல்லாம் மிக்சிங்குண்ணா.
ஓகே. ஆ நல்லா இருக்கேன், நான் கெட்டியாக இருக்கேண்ணா.
ம் நம்ம கெட்டியாக தான் ஐயா கொடுப்போம்.
ஆ
நான் மக்களுக்காகோசம் நான் நல்லதே பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ
காசு பணத்துக்கெல்லாம் நான் ரொம்ப ஆசைப்படல. நிறைய பேர் நம்மக்கிட்ட வந்து சாப்பிடுவாங்க.
இந்த சைடிஷ் ஐட்டம் பார்க்கலாமா எப்படி இருக்குன்ட்டு?
ஆ வாங்கண்ணா பார்க்கலாண்ணா.
என்னென்ன சைடிஷ்ண்ணா இருக்கு?
அண்ணா இது கருவாடு தொக்குண்ணா, புதினா துவையல்ண்ணா, புதினா கொத்தமல்லி மிக்சிங் துவையல் இது.
ஓகே ஓகே ஓகே
பிரண்டை எல்லாமே மிக்சிங். இது வந்து தக்காளி தொக்குண்ணா, இது மோர் மிளகாண்ணா, இது வந்து பிரண்டை ஊறுகாய், பாவக்காய் வத்தல், கொத்தவரங்காய் வத்தல், அப்பளம், புளிச்சக்கீரை ஊறுகாய், புளியங்காய் ஊறுகாய், இஞ்சி ஊறுகாய், பூண்டு ஊறுகாய், இது வந்து மாங்காய் ஊறுகாண்ணா இருக்கா, பச்சை மிளகா இருக்குது.
ஓகே. ம் ஓகே.
நாங்கள் எப்போவுமே இந்த மந்தார இலை வச்சு தான் நான் சைடிஷ் கொடுப்போம். நாங்கள் இல்லை ஏழு மணிக்குலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் இருக்கோண்ணா.
இப்போ என்ன ரேட்டில் நான் கூழ் கொடுத்துட்டு இருக்கோம்?
அண்ணா நான் இருபது ரூபாய்க்கு கொடுக்குறேன்னா இருபது வகையான சைடிஷ் கொடுக்குறேன்னா.
இந்த பானையில் வச்சுருக்கீங்களாண்ணா இது?
ஆ பானையிலையும் கொடுக்குறேண்ணா. சம்மர் டைமில் இந்த பானையில் கொடுப்பேண்ணா.
ஆ,
இப்பயும் சாப்பிடுவாங்க. சம்மர் டைமில் ஃபுல்லாக பானையில் தானே கொடுப்போம் நாங்கள்.
அது கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஆ ரிச்சாக இருக்கணும்னு சொல்லிட்டு நான் அழகாக கொடுக்குறேன்.
கூழ் எது சொல்லுவாங்களே, கூழ் குடிச்சா
சும்மா நச்சுன்னு குடிக்கணும் அப்படின்ற மாதிரி நான் கொடுக்குறேண்ணா. ஆரோக்கியமாக இருக்கணும் மக்கள், நல்லா பிபி சுகரு எல்லா டென்ஷனாக அந்த இதெல்லாம் குறைக்கிறதுக்காகோசம் நான் இந்த பொருள் பண்ணிட்டு இருக்கேண்ணா. அவங்களே எடுத்துக்குவாங்கண்ணா. நான் நம்ம கஸ்டமர் தானே, நம்மளை நம்பி நல்லா வந்து சாப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் நான் அவங்களே எடுத்துங்க, ச சர்வீஸ்லாம் நான் பண்ணல, நீங்களே பண்ணிக்கங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
சூப்பரான விஷயம். சைடிஷை பார்க்கவே அவ்வளோ அழகா இருக்கு. அவ்வளோ சைடிஷ் வச்சிருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
இந்த கூழுக்கு இவ்வளோ சைடிஷ் கொடுக்கணும் ஏன் யோசிச்சிங்க?
அப்படின்னு இல்லைண்ணா, இது ஒரு இன்ட்ரெஸ்டாக மக்கள் நல்லா சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லி நல்லா பண்ணுறேன் நல்லா பண்ணுறேன்னு உடனே இன்னும் நான் பண்ணிட்டு தானே இருக்கேன். வந்து பாரம்பரிய உணவுன்னு போட்டிருக்கேன். அதுக்கு தகுந்த மாதிரி நான் டிஷ்ஷு கொடுக்கணும் இல்லைண்ணா.
இந்த மாதிரி எல்லாமே இந்த கிரேவி தொக்கெல்லாம் நீங்களே பண்ணுவீங்களா?
ஆ மூலிகை கலந்த மாதிரியே வைக்கிறேன். நாங்களே தானே பண்ணுவேன், வேற யாருமே பண்ண விட மாட்டேன் நான்.
அது பார்த்த செம்புல ஆனா தமிழ் ஏன்னா
காப்பர் காப்பர்ண்ணா அது. ஆமாண்ணா, காப்பரில் குடித்தா உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தின்னு சொல்லிட்டு டம்ளர் வச்சுருந்தேன் நானே, அண்டா வச்சுருந்தேன், சொம்பு வச்சுருந்தேன். அதை வந்து ரெண்டு மூணு சொம்பு வந்து மிஸ் ஆயிடுச்சு, ஆட்டோவில் உட்காந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அதனால அந்த பாத்திரத்தெல்லாம் ச ஓரம் கட்டிட்டு பாரம்பரிய உணவுன்னு சொல்லிட்டு பானையில் வச்சு நல்லா கொடுக்குறேன்னா, தண்ணி குடிக்கிறதுக்கு மட்டும் காப்பரில் வச்சு கொடுக்குறேண்ணா.
நமக்கு ஒரு கூழை போடுங்க வாங்கடா.
ஆ போட்டு தரேண்ணா, வாங்கண்ணா சாப்பிடுங்க.
நான் ரெகுலராக சாப்பிடுவேன். நானும் ஹோட்டல் வச்சுருக்கேன்.
ஆ
நான் காலைலேருந்து கூழ் தான் குடிச்சிட்டு போவேன். ஊறுகாய், மிளகா, வத்தல், பூண்டு ஊறுகாய், எலுமிச்சங்காய் ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய், கோங்குரா சட்னி, கொத்தரை வத்தல், அப்பளம், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இங்கே தான் டெய்லி வந்து கூழ் குடிப்பேன். இல்லைன்னா மட்டும் தான் வெளியில் சாப்பிடுவேன், சாப்பிட மாட்டேன்.
நான் ரெகுலராக இங்கே தான் சார் வந்து சாப்பிடுவேன். சைட் டிஷ்லாம் சூப்பராக சார், சூப்பராக இருக்கும் சார்.
கூழ் எப்படி?
எல்லா கடையோட நான் எங் எப்பவுமே ரெகுலராக இங்கே தான் வந்து சாப்பிடுவேன். எவ்வளோ நாளும் நம்ம போட்டுக்கலாம். சில பேர் சில கடையெல்லாம் இவ்வளோ தான் சொல்லிட்டு இப்படி அள்ளி வைப்பாங்க.
ஆ
அப்படிலாம் கிடையாது. நம்ம விருப்பம் தான். அண்ணாச்சி எதுவும் சொல்ல மாட்டாங்க.
ஆ
ஆ நல்லா இருக்குங்க. ஆ சைட் டிஷ் நிறையா இருக்குது.
ம் ஃபஸ்ட் டைம் வரீங்களா?
இப்போ தான் மொதல் வாட்டி ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். ஆ நான் நிறையா வாட்டி இந்த ரோட்டில் நான் நிறையா வாட்டி வந்திருக்கேன். ஒரு வாட்டி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். பார்த்து பார்த்தா நல்லா தான் இருக்குது.
இல்லை.
குடிக்க நல்லா இருக்குது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா சைடிஷ் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது, தரமாகவும் இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது, ஹெல்த்தியாக இருக்குது. அவர் கொடுக்குறதே வந்து ஹைஜீனிக்காக தான் இருக்கும். அவர் முதல்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ் போட்டுலாம் கொடுப்பாரு. ஓகே தான், அதை பார்க்குறப்பயே நம்ம குடிக்கணும்னு தோணும்.
ஓ, அந்த மாதிரி. ஓ
நான் ஐடியில் ஒர்க் பண்ணுறேன். வீக்கெண்ட்ஸில் காலையில் இங்கே ஒரு கூழ் குடிச்சிருவோம். அப்புறம் மதியம் அப்புறம் தான் சாப்பாடு.
ஆ
ரொம்ப க்ளீனாக வைப்பார். கூழ் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
ம் ம்
கருவாட்டு துவையல், அப்புறம் அந்த வத்தல், மற்ற அந்த ஊறுகாய் வகைங்க எல்லாமே டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ
அப்படி ஒரு ரெண்டு வாட்டி மூணு வாட்டி கூட வாங்கி சாப்பிடுவோம்.
ஆ ம்
பக்கம் வரும்போது நான் அடிக்கடி சாப்பிடுவேன். இங்கே பார்த்தீங்கன்னா கூழ் நல்லாயிருக்கும். அதோட அவர் கொடுக்குற துவையல், மற்ற டிஷ்ஷஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அதில் வந்து கொஞ்சம் அந்த மெடிசன் இது இருக்குது, அது உடம்புக்கு நல்லது. பட் கூழும் பார்த்தீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொடுக்குற அளவும் வந்து நம்மளுக்கு திருப்தியாக இருக்கும். மற்ற இடத்துல பார்த்தீங்கன்னா அளவு கம்மியாக கொடுப்பாங்க. நல்ல அளவு கொடுக்குற தரமான, வயிற்றுக்கு எதுவுமே பிரச்சனை வராமல் தரமான சைட் டிஷ்ஷு, தரமான பொருள் கொடுக்குறாங்க.
ஆ அப்பா.
நான் இந்த பக்கம் வரும்போதெல்லாம் இங்கே சாப்பிட்டுட்டு தான் போவேன்.
சன் அப்புறம் சாப்பிடுவார். இப்போ நல்லா இருக்குது. நாலஞ்சு சைட் டிஷ் இருக்குது. ஃப்ரீ ஏரு இல்லை சாப்பிட்டு போகலாம்.
சாப்பிட்டுக்கலாம்.
எஸ்.
ஹெல்த்தி ஃபுட்டு. இங்கே கடை தான் ஸ்பெஷல்.
பிரியாணி
எல்லாமே இருக்கும், என்ன வேணும் எல்லாம், எல்லா ஊறுகாவும் இருக்கும், எல்லா கருவாடு எல்லாம் இருக்கும்.
ஆ ஆ போல
நல்லாயிருக்கும் ப்ரோ. இங்கே எப்பவுமே ரெகுலராக இங்கே தான் குடிப்பேன்.
ஆ
லெவன் டுவெல்லுக்கு வந்தால் கூட கிடைக்கும்.
ஆ
கம்பு, சோளம் இதெல்லாம் இந்த டேஸ்ட் தனியாக தெரியும் இதில் சாப்பிட்டோம்னா. இந்த இடத்துல நிறைய இருக்கும். மற்ற இடத்துல வெறும் மாங்காய் இல்லை ஊறுகாய் இது மட்டும் வச்சுருவாங்க. இந்த இடத்துல நிறைய வச்சுருப்பாங்க.
ஆ ஆ
என்ன வேணுமோ நம்மளே வச்சுக்கலாம் ப்ரோ. அது எதுவும் சொல்லவே மாட்டார். அவரே சொல்லுவார் வந்து என்ன வேணுமோ வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி.
ஆ
ஹைஜீனிக்காக தான் நம்ம முன்னாடி தான் செய்வார். அதெல்லாம் பிரச்சனை நல்லா தான் இருக்கும்.
ஆ ஸோ அந்த மாதிரி தான் பண்ணுறாங்க. காய்ஸ் ஃபைனலாக அவர்கிட்ட கூழ் வாங்கியாச்சு. நிறைய மார்னிங்கில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு சாப்பிட்டு இந்த கூழுன்ற விஷயத்தையே மறந்தாச்சு. அதனால் கடையை பண்ணணுன்ட்டு ரொம்ப நாள் நினச்சிருந்தேன். ஃபைனலாக வாங்கியாட்டேன். கூழை பாருங்களேன், இந்த மண்பானையில் தான் கொடுக்குறாரு. ஸோ நான் யூஸ்வலாக வந்து இந்த வெயில் டைமில் மண்பானையை கொடுப்பாராம். மண்பானை இருந்துச்சு, நான் மண்பானை வாங்கணுன்னேன். அதே மாதிரி இவங்க கூழுக்கு வந்து ஒரு இருபது வகையான சைடிஸ் தராங்க. இருபது ரூபா கூழுக்கு இருபது வகையான சைடிஸு எந்த தானே தரல. ஈவன் ஒரு ஊறுகாயில் ஆரம்பித்து அவங்க ஊறுகாலே ஒரு பத்து வகை, துவையலில் ஒரு அஞ்சு வகை, அப்பளம் அந்த வத்தல்லேருந்து அதில் ஒரு அஞ்சு வகை அப்படின்னு ஒரு இந்த சைடிஸ்லேயே சும்மா பீஸ் பண்ணிட்டு இருக்காரு. முக்கியமாக கருவாட்டு தொக்கு இவர்கிட்ட இருக்குது. ஸோ நான் வர்றதுக்குள்ளேயே இங்கே ஒரு நாலஞ்சு விஷயம் குறைஞ்சிருச்சு. எல்லாமே அவரே கைப்பட தான் அரைக்கிறாரு. இந்த பிரண்டை துவையலாக இருக்கட்டும் சரி, புளி துவையல், அந்த புதினா துவையல், ஊறுகாய் வகைங்க, இந்த கருவாடு எல்லாமே அவரே மேக் பண்ணி தான் பண்ணிட்டு இருக்காரு. இங்கே ஆறு ஏழு வருஷமாக வச்சு பண்ணிட்டு இருக்கேன்னு சொன்னார். ஸோ இங்கே தான் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம் தான் வந்திருக்கேன். ஃபஸ்ட்டு அவங்க கூல்லேருந்து போயிடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வகையான மிக்சிங் போட்டு பண்ணுறாங்க. கம்பு, கேழ்வரகு, ராகி, இதை மூணுமே மிக்ஸ் பண்ணி அதில் மோரை போட்டு ஆனியனை போட்டு மிக்ஸ் பண்ணி தராரு. ஸோ ஒரு இருபது ரூபா இருபது ரூபா நாற்பது ரூபா அந்த ரேஞ்சில் கொடுக்குறான். பார்சல்லாம் ஐம்பது ரூபா அந்த ரேஞ்சில் கொடுக்குறாரு. ஸோ கூழை அந்த மேலே பாருங்க, ஆனியனை. ரொம்ப நாள் ஆச்சு கூழ் குடிச்சு. கடைசியாக அந்த கோயில்லையோ சரி, நம்ம அந்த ஆடி மாதம் கூழ் ஊற்றுவாங்க, அப்போ ஃப்ரெண்ட்ஸ் வீட்டிலலாம் குடிச்சு பழக்கம். வெறும் கூழை மட்டும் போயிடலாம். இந்த கூழுக்கு ரொம்ப லிக்விடாக இல்லை, அதுவும் ரொம்ப கட்டியாகவும் இல்லை, ஒரு மிட் ரேஞ்சில் இருக்குது. அது மேலே போட்டிருக்க அந்த ஆனியன் டாப்பிங்ஸ் அந்த போட்டிருக்காருல்ல, அந்த கூழோட சாப்பிட அந்த ஆனியனு ரொம்ப நல்லா இருக்குது. நல்ல கிருமின்னு உடம்புல இருக்குன்னா அதுக்கு ஆனியன் தான் வந்து ஒரு மெயின் பூஸ்ட்டு. ஸோ இவர் ஆனியன் அந்த மேலே போட்டிருக்க டாப்பிங்ஸை சாப்பிடும்போது ஒரு கூலே ஒரு ஹெல்த்தியோ அதுக்கேற்ற மாதிரி இந்த ஆனியனோட சாப்பிட சும்மா அருமையாக இருக்குது. சைடிஸை சாப்பிட்டு கூழை ட்ரை பண்ணலாம். ஃபஸ்ட்டு அவங்க பிரண்டை ஊறுகாய் எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணலாம். நல்லா சூப்பராக இருக்குது. பிரண்டை துவையல் சாப்பிட்ருக்கேன், இது சட்னி, பிரண்டை துவையல் சட்னி எல்லாம் சாப்பிட்ருக்கேன். ஊறுகாய் அருமைங்க. இந்த ஊறுகாய் ஊறுகாவை நம்ம சாப்பிட்டுட்டு ம் வேறு மாதிரி இருக்கும். லெமன் ஊறுகாய், லெமன் எவ்வளோ பெரிய லெமனு, இதெல்லாம் இவங்களே மேக் பண்ணுறாங்க. எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணலாம் லெமனு. ம் சைனீஸை மட்டும் சாப்பிடுதுன்னே வந்துடலாம் போல்.
ஸோ பாவக்காய் வத்தல். பாவக்காய் யூஸ்வலாக நார்மலாக சாப்பிடவே மாட்டேன். ட்ரை பண்ணலாம். கசப்பே தெரில. பாவக்காய் வத்தல் நல்லா தான் இருக்கும் போல். லைட்டாக இருக்குது. ஆனால் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துருக்காரு. சூப்பர். எதுக்கு அடிக்கடி கூட குடிச்சிக்கிறானா, இந்த சைடிஷோட கூழ் குடிச்சு சாப்பிட்டாதான் அப்படி இருக்கும். கொத்தவரங்காய் எப்படிதான் நல்லா இருக்கும். சரி, மோர் மிளகா. மோர் மிளகா சாப்பிட்டாதான் கொத்தவரங்காவோட மோர் மிளகா நச்சுன்னா இருக்கான். ஆமாம். ஆஹா, அந்த மோர் மிளகா, இந்த கூழ், மோர் மிளகா கடிச்சுன்னு கூழை குடிச்சின்னு அப்படின்ட்டு ஒரு பாட்டே போடலாம் போல. சூப்பராக இருக்கும் மோர் மிளகாவுக்கும் அந்த கூழும் சூப்பர். ஆனால் அப்பளமும் வச்சுருக்காங்க. பாய்ஸ், இஞ்சி ஊறுகாவா? இதை பாருங்களேன், ஜிஞ்சர் ஊறுகான்றாங்க. ஸோ எப்படி ட்ரை பண்ணலாம். இஞ்சி பூண்டு புளி. இந்த இஞ்சோட காட்டம் ரொம்ப இல்லாமல் செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. குடிக்க குடிக்க நல்லா இருக்குது, குடிச்சிக்கினே இருக்கேன். இது ஒன்று வாங்கினாலே காலையில் இது ஒன்று சாப்பிட்டு போனீங்கனாலே ஈவினிங் வரைக்கும் பசியாது போல், அந்த அளவுக்கு சூப்பராக பண்ணிருக்காரு. கூழுனாலே கருவாடு தான்ற மாதிரி முட்டை கருவாடுலாம் பண்ணாங்க பாருங்க. இந்த பிளேட்டில் கருவாடு, இந்த ஊறுகாய், இந்த சைடிஷ் எல்லாமே இருக்கு. கருவாடு எடுத்து எப்படி ட்ரை பண்ணலாம். கருவாடு தொக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. சும்மா பேருக்கு வெங்காய தக்காளி போட்டு தொக்கு வச்சிடலான்னு பார்த்தா கருவாடு எடுக்க எடுக்க கருவாடு வருது. நம்மளே சர்வ் பண்ணிக்கலாம், எவ்வளோ வேணா வச்சு சாப்பிடுப்பா, சைடிஷ் எல்லாம் போய் கணக்கு பார்த்துடா இருப்பேன் அப்படின்ட்டு கண்டாரு. குடிச்சிட்டு அப்புறம் கூட நீங்கள் போய் அந்த பானையை கொடுத்தீங்கன்னா அதில் வந்து அந்த மோர் ஆனியனில் போட்டு அது வந்து நம்ம எப்படி பானிபூரி வாங்கினா வெறும் பானியை கேட்போமோ அந்த மாதிரி மோரை வந்து கேட்டு வாங்கி குடிச்சிட்டு போகிறாங்க நிறைய பேர். அதே மாதிரி எக்ஸ்ட்ரா கூழ் வேணுன்னா கூட தராரு, தராமலாம் இல்லை, வந்து சாப்பிட்டு போகிறாங்க. இந்த தொக்கு பயங்கரமாக இருக்குது. நான் வெள்ளை சாதம் எடுத்துகிட்டு வந்ததுன்னா தொக்கு போட்டு பற்றி சாப்பிட்ருவேன். அவ்வளோ சூப்பராக பண்ணிருக்காரு. ஃப்ரெஷ்ஷாக இருக்குது எல்லாமே. எதிர்பார்க்கல இந்த லெவலில் செய்வாருன்ட்டு. அருமையாக செஞ்சிருக்காரு, சூப்பர். கருவாடு தொக்குக்கு கூழ் பயங்கரமாக இருக்குங்க. உங்ககிட்ட மாங்காய் ஊறுகாய், மாங்காய் ஊறுகானா துண்டு மாங்காய், பெத்த மாங்கான்னுவாங்க. மாங்காய் வெட்டி நம்ம ஊறுகாய் போடுவோம்ல, ஊறுகாய் எல்லாமே ஒரு ஹோம்மேடு டச்சு நல்லா கொடுக்குது சாப்பிடும்போது, ஃபீல் பண்ணும்போது. அவரே செய்கிறதுனால அதுக்கேற்ற மாதிரி பார்த்து பக்குவமாக அரைக்கிறாரு. ஈவன் துவையல் கூட அவரே தான் மேக் பண்ணுறாரு. ஸோ புளிச்ச கீரை துவையல் இதை பாருங்க. ஸோ இதை எப்படி ட்ரை பண்ணலாம்.
என்னடா இவன் கூறது அரைச்ச மாதிரியே பார்க்குறது. உண்மையாகவே ஒரு ஒரு ஊறுகாவும் ஒரு ஒரு துவையல் சாப்பிடும்போது அதில் போட்டிருக்க இன்டேக் வந்து நல்லா ஃபீல் பண்ணி சாப்பிட முடியுது. நல்லா இருக்குங்க. புதினா இருக்கா, கற்பூரவள்ளி இருக்கா, வெத்தலை இருக்கா, தூதுவளை இருக்கா. ஸோ இது எல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு மூலிகை துவையலாக அரைச்சி கொடுக்குறாரு. சூப்பரான விஷயங்க. இந்த பாருங்க மூலிகை துவையல். நான்லாம் இப்படி சாப்பிடக்கூடிய ஆளே இல்லை. ஸோ பிரியாணி, ஃப்ரைட் ரைஸு, அந்த மாதிரி ஃபாஸ்ட் ஃபுட்டுன்னு ஓடிட்டே இருந்த காலத்தில் இப்படி ஒரு இயற்கையான உணவை வந்து சாப்பிட வைக்கிறாரு. நல்லா இருக்கு. யூஸ்வலாக புதினா சட்னி வைப்போம்ல, அந்த ஃப்ளேவர் தான் இருக்குது. நீங்கள் இதை வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுன்னும் போது அந்த இட்லிக்கெலாம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா அருமையாக இருக்கும். கூழுக்கு இது ஒரு மைல்டாக தூக்கி கொடுக்கும். அப்போல்லாம் கூழ் குடிச்சிட்டே வேலைக்கு போவாங்க, தெம்பாக வேலை செய்யறதுக்கு, உடம்புல இருக்க ஹீட்டை குறைக்கிறதுக்கு. ஸோ கூழ் குடிச்சாலே ஒரு ஆரோக்கியம் மாதிரி. ஸோ அதனால தான் கூழ் கடை எல்லா இடத்துக்குமே வந்துருச்சு. ஆனால் இந்த இப்போ இருக்க ஜென்ரேஷனில் கூழ் அவ்வளோ விரும்பி சாப்பிட மாட்றாங்க. என்ன ரீசன்னா, இந்த காலையில் இருக்கிறதுல கூழை ரொம்பலாம் குடிச்சிட்டு போகிறது என்னென்னா, கூழில் இருக்க அருமை சாப்பிட்டு பார்த்தவங்கள தான் தெரியும். இப்போ பழைய சாதம்லாம் நீங்கள் வந்து பெரிய பெரிய ஹோட்டலில் பழைய சாதம் இப்போ தான் வந்திருக்கு. ஆனால் இந்த அண்ணன் கடையில் சம்மர் டைமில் வந்தீங்கன்னா பழைய சாதம், அந்த கருவாடு தொக்கு, இந்த மாதிரி சைடிஷோடு இருக்கும். வச்சு நவுத்திட்டு போங்க. காய்ஸ், புளியங்காய், பச்சை புளியங்காய் துவையல் வர்ற மாதிரி இந்த வெறும் புளியங்காய், ரா புளியங்காய் அரைச்சி துவையல் பண்ணியிருக்காரு. இந்த துவையல்லாம் ஆப்டாக இருக்குது கூழுக்கு, சூப்பர். ஃபைனலாக இருக்க பூண்டு ஊறுகாய். எனக்கு நிறைய பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிடும்போது ஒரு ஃபுல்ஃபில் இருக்குது, பயங்கரம் டயங்கரம்னு பார்த்தீங்களா. ஸோ நிறைய பேர் கேட்பீங்க என்னென்னா, ரொம்ப நல்லா இருக்குது, அருமையாக இருக்க விஷயத்த தான் அப்படி சொல்லுவேன். ஒரு கூழ் குடிக்கும் போது இவ்வளோ ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும் மார்னிங்கில் அப்படின்றது எனக்கே தன்னால் தெரியல. ஆனால் ரொம்ப சூப்பரான விஷயங்க. உங்களுக்கு முடிஞ்சு உங்கள் டைம் வந்து ஹெல்த்தை கவனிக்கணும் அப்படின்னும் போது கூழ் குடிங்க. உங்கள் நியர்பை எங்கே இருந்தாலும் சரி, ஆனால் இந்த இடத்தாண்ட நீங்கள் இந்த சைடில் போகிறீங்க ஓஎம்ஆர்னா இந்த அண்ணன் கடையை ஒரு விசிட் பண்ணி பாருங்கள். நானும் கடையோட லொக்கேஷனு, அவர் டீட்டெயில்ஸு எல்லாமே கீழே மேப் பண்ணி விட்றேன். நிறைய இடத்துக்கு போயிட்டு நிறைய தனியாகவே வீடியோ பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ உங்களால் முடிஞ்சிச்சுன்னா ஒரு லைக்கோ கமெண்ட்டோ ஷேரோ பண்ணிங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறது எல்லாமே. ஸோ அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம் கைஸ். நான் உங்கள் idea Mani, tata bye bye. So இந்த செம்பை கூழை குடிச்சிட்டு ஒரு நல்ல தூக்கத்தை போட போகிறேங்க. பாய்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் கமெண்ட் போடுங்க. இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு எனக்கு நம்பிக்கை தரும் விதமாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம் கைஸ். நான் உங்கள் idea Mani. Tata bye bye.